போய்த்தானே ஆகணும், போயிட போறதே. அதை இப்போதே புரிந்து கொள். நான் சொல்றதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதனால உனக்கு நம்ப முடியாம தோணும். ஆனா நடக்க நடக்கத்தான் அது உண்மைங்கிறத தெரிந்து கொள்ளுவாய். அதனால பெரியோன் வரும்போது ஆசனத்திலேருந்து எழுந்திருந்து அவருக்கு ஆசனத்தை கொடுத்து அமர்த்த வேண்டும். குசேலன் வந்தான். அதே போல ருக்மிணி பிராட்டியின் இடத்திலிருந்து பிராமணர் தூத்தரா வந்தார். கண்ணன் அவர்களை முகமன் கூறி வரவேற்று வாசல் வரைக்கும் போய் கூட்டின்னு வந்து அவனுக்கு ஆசனம் கொடுத்து உட்காத்தி வச்சு காலை விளக்கி வேண்டி அன்னாகாரம் கொடுத்து பக்கத்திலேருந்து விசிறின்னு இருந்தானான் கண்ணன். துவாரகையில இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியம், இவர் ஏதோ கீழ்ஷ வேஷ்டி கட்டின்னு வந்திருக்கார், இவருக்கானா கண்ணன் உட்காத்தி வச்சு இத்தனை உபச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பெரியோனுக்கு உபச்சாரம் பண்ணா நமக்கு நல்லது. அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்க கூடாது. அவர் கீழ்ஷ வேஷ்டியை கட்டிட்டு இருக்கட்டும், கந்தலாடையிலே இருக்கட்டும், ஆனா அவர் அவர் தான். அவர் உள்ளமும் ஆத்ம குணமும் நமக்கு முக்கியமே தவிர அவர் வேஷமோ ரூபமோ பணமோ முக்கியமல்ல. கொடுக்க வேண்டிய மரியாதையை பெரியோர்களுக்கு கொடு. பீடம் தத்வா சாதவேபியாகதாய ஆனீயாபகா பரிநிர்ணர்ஜ்ய பாதோ சுகம் பிருஷ்டுவா பிரதிவேத்யாத்ம சம்ஸ்தான் ததஹ தத்யாத் அந்நமவேக்ஷ தீரஹ. அவருக்கு குசல பிரஷ்னம் பண்ணி, வந்தீரா, சௌக்கியமா, பிரயாண ஆயாசம் தீர்ந்ததா, அன்னம் உண்ணுகிறீரா, பானம் குடிக்கிறீரா என்று இத்தனையும் கேட்டு சுஷ்ரூஷ பண்ண வேண்டும். நல்லது நடக்கும்னு புரிந்துகொள். யஸ்யோதகம் மதுபர்க்கஞ்ச காஞ்ச நமந்திரவித்து பிரதிகிருண்ணாதி தேகே. யாருடைய வீட்டிலே பிராமணனோ அதிதி யாரோத்தர் வந்துட்டு உன் வீட்டில் நீ சமர்ப்பிப்பதை எடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவன் பல ஜென்மாவுக்கு நரகம் போகிறான். ஏன்னா ஒருத்தர் நீ கொடுக்கிற தானத்தை மட்டும் வாங்க மாட்டேன்னு சொல்றா, அதுல ஏதோ குற்றம் இருக்குன்னு அர்த்தம். அந்த நாள்ல ராஜாக்கள்லாம் தானம் கொடுக்கணும்னால் இது பொய் சொல்லாமல், எளியோர்களை துன்புறுத்தாமல், எந்த வியபிச்சாரத்திலையும் சம்பாதிக்காமல், தர்ம மார்க்கத்துல சம்பாதிக்கப்பட்ட சொத்து, இதை தானமாக கொடுக்கிறேன் பெற்றுக்கொள்ளும். இந்த பிரதிஜை பண்ணாதான் அந்த நாள்ல பெரியோர்கள் வாங்கிப்பார்கள். இல்லைன்னா அந்த தானத்தையே வாங்கிக்க மாட்டான். எல்லாத்த விட அவன் ஒரு பிரதிஜை பண்ணணும், இதை என் சொத்துங்கிற எண்ணத்தை விட்டு விட்டு உமக்கு கொடுக்கிறேன்னு சொல்லணும். அப்பதான் பெரியவர் வாங்கிப்பார். இது என்னது உமக்கு கொடுக்குறேன்னா, இந்த குழல் விளக்கெல்லாம் போட்டிருக்காளோ இல்லையோ, சில கோவில்ல போட்டிருப்பா, இந்த வெள்ளை விளக்கு போட்டிருக்கே, அதுல கொடுத்தவர் பேர் பெரிய விஷயம் எழுதியிருக்கும். அது கடைசியில் அது எழுதியிருக்கிற வேகத்துல வெளிச்சமே வெளியில வராது. அந்த அளவு விளக்கு முழுக்க எழுதி வச்சிருப்பா. இது நூத்தம்பது ரூபா இருக்குமா? இந்த நூத்தம்பதை கொடுத்துட்டு கண்ணனுக்கே நான் தான் ஒளி விளக்கு ஏத்தினேன்னு ஒரு என்னமோ இவர் போய் இல்லாட்டா கண்ணனுக்கு விளக்கே இல்லாதா போலியும், அவரை பிரகாசப்படுத்துறதே நாம் நினைச்சிருக்க முடியும். ஆக ஏதோ ஒன்று கொடுத்தால் அது நம்மதல்லங்கிற எண்ணத்தோட கொடுக்க வேண்டும். இல்லாட்டா பெரியோன் வாங்க மாட்டான். அவிக்கிரியம் லவணம், எதை விற்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு விட்டார். இந்த எந்த பொருளையுமே நீங்க காசு கொடுத்து வாங்கக்கூடாதான். இப்படின்னா நம்ம சாப்பிடாத இருக்க வேண்டியதுதான். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அவிக்கிரியம் லவணம், உப்ப காசுக்கு வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. பக்குவமன்னம், சமைத்த உணவை விற்கவே கூடாது.
வாங்கவும் கூடாது. இன்னைக்கு எல்லாமே அவசர உணவு தான். சமைத்த உணவை வாங்கக்கூடாதான். ததி, தயிர், க்ஷீரம், பால், மது, தேன், தைலம், எண்ணெய், கிருத்தம், நெய், திலா. திலாங்கிறது எள்ளு. எள்ளை இன்னைக்கும் வச்சுட்டு இருக்கா எல்லாரும். எள்ளை காசு கொடுத்து தான் வாங்குறதுனால் இது கொடுக்காம வாங்கி கூடாதுங்கிற அளவுக்கு வச்சுக்கோ. இப்போ ஒருத்தர் வீட்டுல போறோம், அங்கதான் அமாவாசை தர்ப்பணம் பண்ணோம்னா அவர் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோ. ஏதான ஒன்னை கொடுக்காம இதை வெறுமை வாங்கிக்க கூடாதுங்கிற அளவுக்கு இப்போ வந்துட்டோம். ஆனா விலைக்கே எள்ளை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. எள்ளு, மாம்சம், பல மூலானி, பழங்கள், காய்கள், சாக்கம், கீரை வகைகள், ரத்தம், வாசகா, நம்ம உடுத்திக்கிற துணி, சர்வகந்தாகா கூடாச்ச, வாசன திரவியங்கள் அத்தனையும் வெல்லம். இது வரைக்கும் விற்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, விலைக்கு கூடாது. பூஜனீயா மகாபாகாக. பின்ன அந்த நாள்ல எப்படி பண்ணிப்பார்கள்னா பொருள் பண்டமாற்று பண்ணிருப்பா. வேறொன்ன கொடுத்து இதை வாங்கிட்டு இருப்பார்கள் தவிர விலை கொடுத்திருக்க மாட்டார்கள். பூஜனீயா மகாபாகாக புண்ணியாச்ச கிரகதீப்தையா. ஒரு பெண் மகாலட்சுமிக்கு ஒப்பானவள். அனீர்ஷு குப்ததாரஸ்ய மேலே சொல்லுகிறார். ஒரு சன்னியாசி இருக்க வேண்டிய கிரமம் என்ன? அறிவாளி எப்படி தீங்கில்லாமல் இருக்க வேண்டும். அபகிருத்திய புத்தி மாதா. ஒரு சிறந்த அறிவாளிக்கு நான் தப்பு பண்ணிட்டு அவனிடத்திலேருந்து நான் வெகு தூரத்துல விலகி இருக்கேன், தப்பிச்சுன்னுட்டேன்னு நினைக்காதே. அறிவாளினுடைய கை ரொம்ப நீளமான கை, உன்னை எங்க வந்து பிடிச்சிருவர்னு உனக்கு தெரியாது. அதனால சிறந்தோனிடத்துல தீங்கு செய்யாமல் இரு. மேலும் பெண்களை கொண்டாடுகிறார். அனீர்ஷு குப்ததாரஸ்ய சம்விபாகி பிரியம்வதா. அவள் லக்ஷ்மிக்கு ஒப்பானவள், சகல சௌபாகியங்களும் படைத்தவள், நமக்கு ஆபத்து வரும் காலத்தே பிரியமாக நல்வார்த்தை பேசுபவள், ஸ்லக்ஷ்ணா சுத்தமான மனது படைத்தவள், மதுரவாக்கு பேசுவதற்கு இனிமையா இருக்கிறவள், ஸ்திரீனாம்ன சாசம் வசகோ பவேத். இப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு மரியாதை செலுத்து, வசப்பட்டு விட்டும் செய்யாதே. ஆறாருக்கு வசப்பட வேண்டுமோ வசப்படு, ஆருக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமோ மரியாதை கொடு. பூஜனீயா மகாபாகாக, பெண்கள் புனிதத்தன்மை மிக்கவர்கள், பூஜிக்க தகுந்தவர்கள். புண்ணியாச்ச குப் கிருஹதீப்தையா, விளக்குக்கு விளக்கு போல வீட்டில் ஒளிவிடுமவர்கள். ஸ்திரியா ஸ்ரீயோ கிரகஸ்ய, அவர்கள்தான் வீட்டுக்கு இருக்கிற மகாலட்சுமிகள். உக்தஸ்தஸ்மாத் ரக்ஷா விசேஷதா, ஆக அவர்களை நன்றாக காக்க வேண்டும். பிதுர் அந்தப்புறம் தத்யாது, யாராருக்கு என்னென்ன வேலை கொடுக்கலாங்கிறார். அந்தப்புறத்தையே பிதுர் அந்தப்புறம் தகப்பனாரை பார்த்துக்க சொல்லு. மாதுர் தத்யான் மகானசம், தளிய பண்ற உள்ளு சமையல் கட்ட தாயார்கிட்ட கொடுத்துரு. கோஷுச்ச ஆத்மசமம் தத்யாத்து, நம்ம மாட்டுக்கோட்டுல உனக்கு சமமானவனை பார்த்துக்க சொல்லு. உழவு தொழிலை மட்டும் யார்ட்டையும் கொடுக்காதே, நீயே பார். கடைசியா சொன்னார், ஸ்வயமேவ கிருஷிம் வதேத், கிருஷி வியாபாரத்தை மட்டும் நீயே செய்ய வேண்டும். மேலும் எஸ்ய மந்திரம் ந ஜானந்தி.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.